எங்களோட ஒவ்வொருத்தற்ற வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நேரம் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான, எங்களை அழகாக உணர வைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் மிகவும் விரும்பி செய்கின்ற ஒரு செயல், அதிகாலையிலே வெளிச்சம் குறைவான ஒரு நேரத்திலே ஒரு மெழுகுதிரியை ஏற்றி வைத்து அந்த இருட்டுக்குள்ளே அந்த மெழுகுதிரியை மட்டும் பார்த்தபடி செபிப்பது எனக்கு விருப்பமான ஒரு காரியம். அந்த இருட்டிலே அந்த மெழுகுதிரியின் ஒளியை ஒரு அருளின் அடையாளமாக, ஒரு அமைதியின் அடையாளமாக, ஒரு தெய்வீக பிரசன்னம் என்னை சூழ்ந்திருக்கின்ற ஒரு அடையாளமாக நான் உணர்ந்திருக்கின்றேன். வாழ்க்கையிலே பல வேளைகளிலே நாங்கள் சோர்ந்து போக இருப்போம். அந்த சோர்வை போக்குவதற்கு எங்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சியை ஏற்படுவதற்குரிய காரியங்களை நாங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தன்னுடைய உயர்ந்த நண்பரிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தொலைபேசி அழைப்பு அவரை மீண்டும் உந்துவிக்கின்ற, உற்சாகப்படுத்துகின்ற ஒரு காரணமாக இருக்கும். சிலருக்கு இயற்கையூடாக இயற்கையை பார்த்து ரசிப்பது, அல்லது விரும்பிய ஒரு பாடலை கேட்பது, தூரத்திலே இருந்து கேட்கக்கூடிய ஒரு குருவியினுடைய அழகான சத்தம், பல நாட்களுக்கு பிறகு எங்களுடைய கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்த்து மடல், இப்படி சிறிய சிறிய அரிதான சம்பவங்கள் எங்களை மகிழ்ச்சிக்குள்ளும் மன அமைதிக்குள்ளும் கொண்டு வரக்கூடிய காரணங்களாக நாங்கள் உணர்ந்திருப்போம். அனுபவசாலிகளும் ஆன்மீகவாதிகளும் சொல்லக்கூடிய ஒரு காரணம், இயற்கை எங்களை இயல்பாகவே குணப்படுத்துகின்ற வல்லமையுடையது. சிறப்பாக மரங்களுக்கடியிலே மரங்களுக்கு ஊடாக நடப்பது மிகவும் ஒரு குணப்படுத்தக்கூடிய, எங்களுக்கு மீளவும் எங்களுடைய வாழ்வை தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும் என்று இந்த ஆன்மீகவாதிகள் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக நீண்ட மரங்களுக்கூடாக நடக்கின்ற பொழுது, அந்த உயர்ந்த மரங்களை பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய அருள் எங்களுடைய வாழ்விலே செயல்படுவதை நாங்கள் இணைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல ஒரு மரத்துக்கடியிலே நான் மௌனமாக அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த இலைகளுக்கிடையிலே இருக்கின்ற சலசலப்பும் அந்த ஒரு அமைதியும் என்னை உண்மையாகவே ஒரு மௌனத்துக்குள்ளே கொண்டு செல்லும். மெல்லிய தென்றலுக்கு அசையக்கூடிய அந்த இலைகள் எங்களுக்கு ஒரு தாயினுடைய தாலாட்டை ஒத்தவையாக இருக்கும். நாங்கள் அனுபவித்திருந்தால் எங்களுக்கு விளங்கும். அங்கே இருக்கின்ற பொழுது ஒரு மன அமைதி, சில வேளைகளிலே நித்திரை கூட எங்களுக்கு வரும் ஒரு மரத்துக்கு அடியிலே இருக்கின்ற பொழுது.
எங்களுக்கு தெரியும், மரத்தின் அடியிலே தான் பல சித்தர்கள், ஞானிகள் முக்தி அடைந்ததாக கூறப்படுகின்றது. ஆகையால் ஒட்டுமொத்தமாக இயற்கையிலே மரங்கள், அடர்ந்த மரங்கள், அதன் ஊடாக ஒற்றையடி பாதையிலே நடக்கின்ற பொழுது உண்மையான குணப்படுத்தல் எங்களுக்குள்ளே நிகழ்கின்றது. ஆகவே நாங்கள் மிகவும் சோர்ந்திருக்கக்கூடிய நேரங்களிலே அடர்ந்த மரங்களுக்கூடாக நடக்க பழகுவோம். அப்படி எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை என்றால் ஒரு பச்சை செடி இடத்திலே சென்று அதனுடைய இலையை தொடுகின்ற பொழுது அந்த மென்மையையும் உயிர்த்தன்மையையும் நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். மிகவும் மனச்சோர்வோடு இருக்கின்ற பொழுது, மிகவும் துயரமாக இருக்கின்ற பொழுது சில செயற்பாடுகள் உண்மையாகவே எங்களுக்கு ஒரு மன அமைதியையும் மகிழ்வையும் கொண்டு வரும். சிறப்பாக என்னை நானே தட்டி கொடுக்க வேண்டும். ஒரு நட்பு உரிமையோடு என்னை அணுகி நான் அன்றைய நாளில் செய்யக்கூடிய சில நல்ல காரியங்களுக்காக என்னை நான் பாராட்ட வேண்டும். எனக்காக நானே அன்பு பரிசுகளையும் உத்வேகமான வார்த்தைகளையும் கொடுக்க வேண்டும். எந்த நேரமும் என்னை ஒரு விமர்சன போக்கிலே வைத்திருக்க கூடாது. என்னை நானே தட்டி கொடுப்பதற்கு நான் பழகிக் கொள்கின்ற பொழுது சோகமான காரியங்களில், சோர்வான காரியங்களிலிருந்து நான் வெளிவரலாம். அதோடு எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடலை அடிக்கடி கேட்பது எனக்கு உற்சாகத்தை தரக்கூடியது. அதை நாங்கள் மிகவும் விரும்பி விருப்பத்தோடு செய்ய வேண்டும். மிகவும் முக்கியமாக கடவுளிடத்திலே நம்பிக்கையோடு எங்களுடைய கருத்துக்களுக்காக செபிக்க வேண்டும். எங்களுடைய தேவைகளை ஆண்டவரிடம் எடுத்து சொல்லுவோம். அப்பொழுது ஆண்டவர் எங்களுக்கு நன்மையான ஒரு பதிலை, எங்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய, ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு பதிலை தருவார். சிறப்பாக நாங்கள் சிறையிலே இருப்பவர்களுக்காகவும் வியாதிகளால் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்காகவும் செபிக்க வேண்டும். என்றால் அவர்கள்தான் தாங்கள் விரும்பியவாறு தங்களுடைய மகிழ்வான வாழ்வை முன்னெடுக்க முடியாமல் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே சிக்கி தங்களுடைய வாழ்வுக்காக வருந்துபவர்கள். அவர்களுக்காக நாங்கள் செபிக்க வேண்டும். திரு விவிலியத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சோர்ந்திருக்கின்ற சந்தர்ப்பங்களிலே எப்படியாகிலும் கடவுளுடைய வார்த்தை எங்களை ஆற்றுப்படுத்தும், எங்களுக்கு தேவையான ஒரு பதிலை தரும். ஆகவே நம்பிக்கையோடு திருவிவிலியத்தை எடுத்து வாசித்து பழக வேண்டும்.